இங்கே தான் வந்து சொன்னாங்க பஸ் இத்தனை மணிக்கு தான்.
எந்த ஏரியா போகணும்னு
ஐயா போகணுன்றது நம்ம இது இருக்குல்லைங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நம்ம துபாய் போகணுங்க.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? துபாய்க்கு பஸ்ஸில் எப்படி போக முடியும்?
அதான் கேக்குறேன், இங்க பஸ் வரும்னு சொன்னாங்களே அண்ணாச்சி.
போக முடியாது.
இல்லைங்க, நான் வெளியே ஊர்.
அப்படிங்களா?
பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கே போகணும்?
துபாய்க்கு எங்கே போகணும் தெரியலீங்களா?
துபாய்க்கு எங்கே போகணும்னு தெரியாது.
எங்கே போகணும்?
நம்ம துபாய்க்கு போகணும்.
துபாய்க்கு?
ஆமா, இங்கதான் பஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க, அது எங்கன்னு தெரியல. போ, எங்க போவோம்?
துபாய்க்கு இங்கே போ. துபாய்க்கு இங்கே போ.
ஊரான ஊருக்குள்ள உன்ன போல யாரும் இல்ல, ஆனா நீ என்ன மட்டும் சேரவே இல்ல.
ஐயா ஒரு நிமிஷம், லோக்கலுங்களா நீங்கள்? இல்லைங்கய்யா, நான் வந்தேங்க, வெளியூருங்க. அங்கே ஆக்சுவலாக வந்தேங்க பஸ் ஏறணும்னு சொல்லி சொன்னாங்க, இங்கே தான் வரும்னு சொல்லி தான் நின்றுட்டு இருக்கிறோம்னா பஸ் வரலைங்க.
எந்த ஒரு எந்த ஏரியா?
இங்கே தான் வந்து சொன்னாங்க பஸ்ஸு இத்தனை மணிக்கு தான்.
எந்த ஏரியா போகணும்னு
ஐயா போகணுன்றது நம்ம இது இருக்குல்லைங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நம்ம துபாய் போகணுங்க.
என்னடி சொல்ற?
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அது இங்கே தான் வருங்களா?
எது துபாய்க்கு ட்ரெயினுக்கு தான் போகணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ட்ரெயின்லைங்களா?
ஆ, துபாய்க்கு போகிறோன்னா ட்ரெயினில் தான் போகணும்.
அப்படிங்களா? அப்படிங்களா? இல்லைங்க, நான் நைட்டு வந்தேங்க, முந்தா நேற்று வந்தேங்க, நைட்டு தூங்கிட்டு இறக்கிட்டாங்க. ரெண்டு நாள் இங்கேயே சமாளிச்சிட்டாங்க. ரிட்டன் பஸ் டிக்கெட் இருக்குங்க, பட் எப்படி போகிறேன்னு தெரியலங்க அண்ணாச்சி.
ட்ரெயினில் தான் போகணும். வேறு வழி
ட்ரெயினில் தான் போகணுங்களா அண்ணாச்சி?
அண்ணாச்சி நம்ம வெளியூரு, நம்ம இங்க வந்திருந்தது புதுசா, இங்கதான் பஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ, அதான் எந்த பஸ்ஸு?
அந்த துபாய்க்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு எங்கிட்ட வருது?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அது இங்கே காட்டு பாருங்க, நான் இந்த இதில்
எங்க கேக்க? பஸ்ல துபாய்க்கு போயிடலாமா?
துபாய்க்கு பஸ்ஸில் எப்படி போக முடியும்?
அதான் கேக்குறேன், இங்க பஸ் வரும்னு சொன்னாங்களே அண்ணாச்சி.
போக முடியாது. இங்கே வராது.
அண்ணாச்சி ஒரு நிமிஷம் அண்ணாச்சி, இந்த என்கிட்ட டிக்கெட் இருக்கு, அவங்க சொல்லியிருந்தாங்க இங்கதான் பஸ் வரும்னு சொன்னாங்களே, எங்க கேட்கணும்?
நீங்கள் இங்கே போய் இங்கே போய் கேளுங்க. உள்ளே போங்க, நீங்கள் அங்கே உள்ளே போய் கேளுங்க.
இங்கிட்ட உள்ள போய் நேரா போய் கேட்டுருவா.
அண்ணாச்சி நீங்கள் லோக்கலுங்களா?
இல்லைங்க, நான் வெளியே ஊர்.
அப்படிங்களா?
பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கே போகணும்?
துபாய்க்கு எங்கே போகணும்
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்க.
துபாய்க்கு எங்கே போகணும்னு தெரியாது.
தெரியலீங்களா? இல்லை நீங்கள் இல்லைங்க, நான் சொன்னல வந்துட்டேங்க மூணு நாளைக்கு முன்னாடிங்க, வெளியூர்ல இருந்து வந்துட்டேங்க, வந்து இறங்கிட்டேங்க. எப்படி போறேன்னு தெரியலைங்க. நானும் வெயிட் பண்ணி டிக்கெட் இருக்குங்க எனக்கு. பஸ் எங்கே வருங்க?
பஸ்ஸுக்கு தான் நானே இப்போ
அதான் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க எங்க போறதுங்க?
நான் வந்து இதுக்கு போகிறதுக்கு.
இல்லைங்க, நான் எங்க போறதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்கள் எங்கே போகணும்?
நான் துபாய் போகணுங்க.
நீங்கள் துபாய் போகணும்னு சொன்னால் கோயம்புத்தூர் இங்கேருந்து கேளுங்க, மதுரை எதுவும் போகணுமா என்னன்னு,
ஆ ஆ இல்லைங்க என்னாச்சு, நான் அங்க வந்து பார்த்தேனா, ஸோ நீங்க தூரத்துல இருந்து வரும்போது துபாய்க்கார மாதிரி இருந்தீங்க, அது மாதிரி ட்ரெஸ் போட்டு இருங்க.
இல்லைன்னா திருச்சி போகணுமான்னு கேளு. இல்லை இல்லை
ஒரே ஒரே நிமிஷம் என்னாச்சு, இந்த தொப்பிலாம் வச்சுட்டு.
ஆ
எங்கிட்ட வரும் அண்ணாச்சி? இங்க வந்தேன், பஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க, பஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இங்க எங்க பஸ் வரும்?
எந்த ஊருக்கு போகணும்? ஆ, நீங்கள் எங்கே போகணும்?
இங்க எங்க பஸ் வரும்? நம்ம துபாய்க்கு போகணும்.
துபாய்க்கு?
ஆமா, இங்கதான் பஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க, அது எங்கன்னு தெரியல. போ, எங்க போவோம்?
துபாய்க்கு இங்கே போ. துபாய்க்கு இங்கே போ.
துபாய்க்கு எப்படி கடல் வழியால போகுமா பஸ்?
ரோட்டை தாண்டி போகணும்.
இல்ல இங்கிட்ட ஏதோ பஸ் வருதுன்னு சொன்னாங்களே, இங்கிட்டு வராதா?
அங்கெல்லாம் கிடையாது. துபாய் துபாய் இந்த பக்கம், இந்த பக்கம்
துபாய் இந்த பக்கம் போகணும். இந்த இப்ப பஸ் ரூட் எப்படி போகும்? அந்த பஸ்
பஸ்ஸு ரோட்டு இப்போ போ, இந்த ரோட்டை தாண்டி தாண்டி போ துபாய்.
ரோட்டை தாண்டி எதுவும் துபாய் தான்.
துபாய், கர்நாடகா, மைசூர், பெங்களூர்.
மைசூர், பெங்களூர் போயிடலாம்ல. அப்ப நடுவுல தண்ணி இருக்கே, என்னாச்சு?
ஆ அந்த
அந்த தண்ணி எப்படி கடந்து போறது?
எங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது.
தண்ணி இருக்கே பஸ்ல போனா. ஆ வண்டி இங்க இருக்கு, ஆனா தண்ணிக்குள்ளேயும் போகும் பஸ்.
வண்டி இங்கே இருக்கு. ஆ அது அதுக்கு தனியாக இருக்கு.
அதுக்கும் தனியா இருக்கு. என்னன்னாச்சு? அது மைசூர் வரைக்கும் போயிருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் மைசூர் வரைக்கும் போயிருக்கோம்.
அப்ப இங்க துபாய்க்கு போற பஸ் இருக்காதா?
ஹலோ.
ஏன் வண்டி.
ஆ இல்லைங்க அண்ணாச்சி, நேற்று முந்தானத்து ஊர்லேருந்து வந்திருந்தேங்க அண்ணாச்சி. வந்திருந்தப்போ என்னாச்சுன்னா நைட் தூங்கிட்டேங்க பஸ்ஸில். அந்தப்போ இறக்கி விட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் கூப்பிட்டு ஓரமாக வந்துக்கோங்க, பஸ் வருது ஓரமா. அப்போ இறக்கி விட்டாங்க, எங்கே போகிறேன்னு தெரியலங்க. பஸ் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க, இங்கே தான் வரும்னு சொன்னாங்க. நின்றுட்டு இருக்கேன். வருங்களா? இங்கே எத்தனை மணிக்கு வருங்க?
எப்போ எப்போ எங்கே போறக்கு?
இல்லை இங்கே தான் வரும்னு சொன்னாங்க.
எங்கே போறக்கு?
துபாய் போகணுங்க.
பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இப்போ பேருக்கு எங்கேயும் தெரியல, கேட்டு பாருங்க. தெரியும் ஆட்டோ எங்களுக்கு தெரியும் சாமி, ஆட்டோக்கார கேட்டு பாருங்க.
இல்லைங்க அண்ணாச்சி, நீங்கள் லோக்கல்னு சொல்றீங்க, துபாய்க்கு. சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். துபாய்க்கு இப்போ இங்கே பஸ் வராதுங்களா?
வர
உங்களுக்கு தெரிஞ்சு எங்கே வரும்னு நினைக்கிறீங்க?
அது எங்கேயும் தெரியாது சார், ஆட்டோக்கார கேட்டு பாருங்க.
எப்படி போறதுங்க துபாய்க்கு பஸ்ல?
அது எனக்கு தெரியும் சார்.
பஸ் இல்லைங்களா? பஸ் போங்களா?
பஸ்ஸு போக சாமி, டெய்லி தான் போகணும்.
ட்ரெயின்லைங்களா? எப்படி தண்ணிக்குள்ள பூந்துங்களா?
ஆஹா, அது எனக்கு தெரியாது சார்.
இல்லைங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தேங்க ஊர்ல இருந்து. பஸ் வருதுன்னு சொன்னாங்க. இங்கே டிக்கெட் புக் பண்ணிட்டேங்க. ஆனால் இன்னும் பஸ் வரலைங்க. எப்போ?
என்ன பஸ்ஸு?
இல்லை வரும்னு சொன்னாங்க, இத்தனை மணிக்கு தான் வரும்னு சொன்னாங்க.
என்ன எங்கே போகிற சார்?
இங்கே துபாய்க்கு போகணுங்க நாங்கள்.
துபாய்.
ஆ
துபாய்க்கு இங்கேருந்து எங்கே பஸ்ஸு கிடைக்குது?
ஆ சொன்னாங்களே லாஸ்ட் தடவை இங்கே இங்கே வந்தானே போனேங்க. நைட்டு ஆக்சுவலாக முந்தா நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தேங்க அண்ணாச்சி.
இந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேளு.
இல்லை அதானேச்சி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தேன் வந்தேன் வர்றப்ப என்னாச்சுன்னா அண்ணாச்சி தூங்கிட்டேங்க. மாறி இறங்கிட்ட பிறகு எப்படி போறேன்னு தெரியல, சொல்லுங்களேன். ஆ நீங்க வேற அங்கிருந்து வர்றப்ப வேட்டி கட்டின சேலை பார்த்தா.
தெரியல. நீ ஆட்டோ ஸ்டாண்டு கிட்ட கேளுங்க, ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டு.
ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை, ஆட்டோக்காரர்கிட்ட கேட்க எனக்கு டைம் ஆகுது, எனக்கு
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்.
யா யா.
டைம் ஆகுது, அங்கே ஆள் நிற்குது.
சரிங்க.
சொல்லுங்க சார்க்கா, என்ன
ஆ இல்லைங்க அண்ணாச்சி, சரக்கெல்லாம் இல்லைங்க. ஏங்க சரக்கெல்லாம் கேட்குறீங்க? வெளியூர்லேருந்து வந்தேங்க. நாளைக்கு முன்னாடி தூங்கிட்டேன் பஸ்ல வரும்போது. இங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டேங்க. மறுபடியும் ஊருக்கு போகணும், பஸ் இங்கே தான் வரும்னு சொன்னாங்க. எத்தனை மணிக்கு வரும்னு தெரியலங்க. என்ன வரும்னு தெரியலங்க.
என்ன செய்யறது?
உங்களுக்கு தெரியுங்களா இங்கே வரணும்னு?
என்ன விவரம் சொல்லுங்க.
துபாய் போகணுங்க.
துபாய் போயினா கேரளா, பெங்களூர் பஸ் தான் அங்கே வரக்காஞ்சேரி.
ம் ம் ம்
இப்போ நான் விசாரிச்சு, நானும் வெளியூர் தான், சிதம்பரம்.
துபாய் போகிற பஸ் இங்கே வராதுங்களா?
இங்கெல்லாம் வராது.
அப்படிங்களா? அப்போ ட்ரெயினில் போக முடியுங்களா?
ட்ரெயினில் வந்து ஆன்லைனில் புக் பண்ணதான்.
ஆன்லைனில் புக் பண்ணால் ட்ரெயினில் போகலாங்களா?
ஏதாவது சொல்லுங்க ரமேஷ். சொல்றேன் சுரேஷ்.
எப்படி தண்ணிக்குள்ளே போகிறதுங்களா ட்ரெயினில்?
இங்கேருந்து பத்து ரூபா அதெல்லாம் போகாது.
தண்ணிக்குள்ளே போகாதுங்களா? அந்த பாம்பன் பாலத்தில் போகிற மாதிரி
அது பாம்பன் போக ராமேஸ்வரம்.
அது தண்ணிக்குள்ளே போகாதுங்களா ட்ரெயின்?
ஆஹா, மேலே தான் போகும்.
இப்போ துபாய் மேலேனா வானத்துலைங்களா?
வானது தான்.
என்ன இப்படி சொல்றீங்க?
தண்ணி உள்ள எந்த ட்ரெயின் போயிருக்கு?
ஆ தண்ணிக்குள்ளே போகுதுங்களே.
போகுது. வெளிநாட்டில் அப்படி தான் இது. இங்கெல்லாம் இங்கே வந்து நீங்கள் சொல்கிறது ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் பாம்பன் பாலம்.
ம் நம்ம ஊரில் போகாதுங்க. ஆ தண்ணிக்குள்ளே போகுங்களோ? எப்படி தண்ணிக்குள்ளே போனால் மக்கள் மூச்சு விட முடியும்?
தண்ணி உள்ள போகாது, பாலத்தை திறக்கும்.
பாலம் திறக்குங்களா? அது வரைக்கும்?
திறந்தவொடனே ட்ரெயின் போகும், அவ்வளோதான்.
ஓ ஐயோ, அவங்க பாக்குறதுக்கு தூரத்துல வந்து பார்க்க நீங்க துபாய் போன மாதிரி இருக்கீங்களா ஜிப்பெல்லாம் போட்டுட்டு. சரி அதான் உங்கள்கிட்ட கேட்டேங்க. நீங்க போனது இல்லைங்களா துபாய்ங்களா?
நம்ம போனதுல நம்ம லோக்கலாக
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணாச்சி. இங்கே இங்கே பால் எதுவும் கிடைக்குங்களா? ஒட்டக பால் எதுவும் கிடைக்குங்களா?
அதெல்லாம் எதுவும் கிடைக்காது.
அதெல்லாம் கிடைக்காதுங்களா? நார்மல் மாட்டு பால் தான் கொடுப்பாங்களா? சரிங்க.
டீ கடையில் டீ தான் கிடைக்கும்.
டீ டீ தான் கிடைக்குங்களா? மோர் கிடைக்காதுங்களா?
மோர் கிடைக்கும்.
கிடைக்குங்களா?
மோர் கிடைக்கும், வாங்கி சாப்பிடு.
சரிங்க. அண்ணா
அப்புறம் இன்னொன்னு அண்ணாச்சி, அண்ணாச்சி இப்ப பசிக்குது. துபாயில ஃபுல்லா வந்து ஒட்டகப்பால் தான் டீ குடிப்பேன். இங்க எங்க ஒட்டகப்பால் கிடைக்கும்?
இங்கே கிடைக்காது.
ஒட்டகப்பால் கிடைக்காதா? அட சொல்லிட்டு போங்க, இங்க வேற எங்கேயாவது கிடைக்குமான்னு.
இல்லை கிடைக்காதுங்க.
பாலே கிடைக்காதா?
பால் இருக்குது, ஒட்டக பால் கிடைக்கும்.
ஒட்டகப்பால் கிடைக்காதா? சரி, இங்கிட்டு பஸ் எங்க இருக்கு? பஸ் எங்கிட்டு போகணும்? ஆ அண்ணாச்சிக்கு அவசரமா? ஏன் கூட வாங்க.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி, என்ன பண்றீங்க? வந்து கேட்டேங்க. அங்கெல்லாம் ஃபுல்லா நம்ம வந்து ஒட்டகப்பால் தானே குடிக்க டீ குடிக்கிறோங்க. இங்க வந்து கேட்டேங்க, ஒட்டகப்பால் இல்லைங்களா? எங்க அண்ணாச்சி இருக்கும்?
தெரியல எங்க இருக்குன்னு தெரியாது.
அண்ணா சொல்லிட்டு போங்க அண்ணாச்சி, நீங்க இந்த ஊருக்காரர்.
தெரியாதுங்க.
அண்ணாச்சி இல்ல
தெரியாது தெரியாது தெரிஞ்சா ஏங்க நான் சொல்றேன்.
அப்படிங்களா?
ஆமா, இங்க வந்து இங்க தான் இருந்துச்சு.
சரிங்க.
அடா அண்ணாச்சி, வந்திருந்து ஒரே பசியா இருக்கு நமக்கு. அங்க வந்து துபாயில ஃபுல்லா ஒட்டகப்பால்லையே குடிச்சு பால் குடிச்சு நமக்கு செட் ஆகி போச்சு. இங்க எங்க ஒட்டகப்பால் கிடைக்கும்?
இங்கெல்லாம் கிடையாது.
ஒட்டகப்பால் கிடைக்காதா? அடா அப்புறம் ஏன் பசிக்கு என்ன பண்றது?
இங்க இங்க ஒன்றும் கிடையாது.
ஒட்டகப்பால் கிடைக்காது.
சாப்பாடு இதான் கிடைக்கும்.
சரி அப்ப வாங்க, சாப்பாடு வாங்கி பசிக்குது, சாப்பாடு வாங்கி தாங்க.
இங்க சாப்பாடு எங்க போய் வாங்குது?
ஏன் எனக்கு ஒட்டகப்பால்ல என்ன கிடைக்குமா கிடைக்காதா? டீ ஒட்டகப்பால்ல டீ கிடைக்காது.
ஆஹா,
சரி அப்ப வாங்க, காஃபியாவது வாங்குவோம். என்ன அண்ணாச்சி ஒட்டகப்பால்ல காஃபி வாங்கி தாங்க.
போங்க ஊருக்கு.
நாங்க போல எனக்கு இப்ப நீங்க ஒட்டகப்பால்ல காஃபி வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா?
இங்க பால் கிடையாது.
ஒட்டகப்பால் எனக்கு வேணும். பால் கிடையாது, எனக்கு ஒட்டகப்பால் வேணும்.
போங்கண்ணா, யானை போங்க, யானை.
ஏன்னா ஒட்டகப்பால் வாங்கி கொடுத்துருமாண்ணா? சரி சரி.
அவ்வளவுதான். வேற
தண்ணிக்குள்ள போக மாட்டாங்க. இப்போ நீங்க சொல்றது மேல போறது எப்படிங்க?
மேலாம் போனோடனே ஸ்லோ பண்ணிருவான் ட்ரெயினை.
மேல ட்ரெயினுங்களா? ஆ
ஸ்லோ பண்ணி பொறுமையாக அந்த பாலம் திறந்தோடனே அப்புறம் ட்ரெயின் எட்ரா ஆகும் கடல்ல.
ஆ அந்த மேல போற ட்ரெயின் அவங்களுக்கு மூச்சு அடைக்காதுங்களா அப்போ?
அதுக்கப்புறம் அதெல்லாம் எதுவுமே எந்த ஃபால்ட்டும் கிடையாது.
ஓ, அப்ப தண்ணிக்குள்ள போறவங்களுக்கு தண்ணி உள்ள முங்காதா?
எதுவுமே ஃபால்ட்டு கிடையாது. தண்ணி உள்ளெல்லாம் போகவே போகுது. யார் சொன்ன தண்ணி உள்ளே போக வாய்ப்பே இல்லை. நூற்றுக்கு நூறு வாய்ப்பே இல்லை.
ஓ, அப்ப துபாய் போகும்போது தண்ணிக்குள்ள போகணும்னு சொல்றீங்க
இல்லவே இல்லைன்றல ஜி, அதெல்லாம் கிடையாது.
அப்படிங்களா? ஓ இல்லைங்க, துபாய் போகும்போது நாங்க வந்து அங்கெல்லாம் ஒட்டகப்பால் தான் சாப்பிடுவோங்க. இங்க வந்து கேட்டேங்க, வெறும் டீ மாட்டுப்பால் தான் இருக்குன்னு சொல்லுதாங்க. அப்படியா?
ஜி அதெல்லாம் கிடைக்காது ஜி.
ஒட்டகப்பால் கிடையாது
சும்மா வர காப்பி டிக்கர்ஸ் தான் அப்படிதான் கிடைக்கும்.
அப்படிங்களா? இங்க நீங்க ஒட்டகப்பால் குடிக்க மாட்டீங்களா? அங்க இருந்து வரும்போது நீங்க துபாய்க்காரர் மாதிரி இருந்தீங்களா?
நான் துபாய்க்காரன் தான், நான் தமிழ்நாட்டுக்காரன் தான்.
அதான் கலர் கலர் சட்டை போடலாம், துபாய்க்காரர் மாதிரி இருந்தீங்களா?
வேலைக்கு போயிட்டு இப்போ இங்கே போகிறேன் வேலைக்கு. இப்போ இப்போ ஒசூர்
துபாய்க்குங்களா? ஒசூருங்களா? அது வெளிநாடுங்களா?
மொத்தம் லோக்கலில் இங்கேருந்து ஒரு ஆறு அஞ்சு அஞ்சு ஹவர் ட்ராவல் வரும்.
அஞ்சாறு நாள் அது ஏழு போங்க ஃபிளைட் இல்லைங்களா?
பஸ்ஸில் தான்,
பஸ் இல்லைங்களா? ஃபிளைட் இருக்குங்களா அதுக்கு?
ஃப்ளைட்லாம் கிடையாது. நான் போனதும் கிடையாது பிறந்ததுலேருந்து.
அப்படிங்களா? இப்போ போறீங்க பஸ்ல போறீங்க.
பஸ்ஸில் போகிறேன்.
துபாய்க்கு இப்போ நீங்க ட்ரெயின் இல்லை. ஐயோ, இப்போ எப்படி போறதுன்னாச்சு?
எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே போவேன். சேலரி எங்கே கொஞ்சம் நீங்கள் போனால் நேராக உள்ளே போங்க.
இல்ல அண்ணாச்சி, நான் எப்படி போறதுன்னு கேட்கறேன் அண்ணாச்சி.
அங்கே இது இருக்கு, இப்போ இந்த பஸ் வருதுல்ல
எதுங்க அண்ணாச்சி? ஏ பன்னெண்டு ரூபா டிக்கெட்டு துபாய்க்கு?
எவ்வளோ அது பன்னெண்டு ரூபா நம்மளுக்கு தெரியாது.
பன்னெண்டு ரூபா.
நான் நான் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு தெரியாது.
ம் சரிங்க அண்ணாச்சி. அப்படிங்களா? சரி வாங்க, ஒட்டகப்பால் குடிச்சிட்டு போகலாம்.
அது
ஏங்க அண்ணாச்சி ஒட்டகப்பால் குடிக்கும் போது சரக்கு மட்டும் தானே அப்போ?
நான் ஒன்லி ட்ரிங்க்ஸ் இருந்தால் சாப்பிடுவேன். இன்னைக்கு வந்து குடியரசு தினம், அதனால சாப்பிட மாட்டேன்.
ஏங்க என்னாச்சு?
ஆஹா, இன்னைக்கு ஒரு நாளாக தான் குடிக்காம இருப்போமே, நாளைக்கு மட்டும்தான்.
நீங்க எல்லாத்துக்கும் லீவ் அப்படி மற்ற எல்லா நாளும் குடிச்சிருவீங்களா? நாளைக்கு மட்டும்தான். அப்ப எல்லா நாளும் குடிச்சிருவேன்னு சொல்லுவீங்க,
இல்லை இல்லை, நம்ம கூலி வேலை செய்கிறோம். நம்ம வேலை செஞ்சால் எட்நூறுபா கூலி, அவ்வளோதான்.
அவ்வளவு சம்பாதிக்கீங்களா? அப்ப துபாய் வர வேண்டியதானே?
துபாய்க்கு தான் எப்படி போகிறது? இந்த இது கேட்பாங்க, அது கேட்பாங்க.
அதான் வாங்க ட்ரெயின்ல போலாம். நீங்க தான் சொன்னீங்களே தண்ணிக்குள்ள போகணும் ட்ரெயின்.
தண்ணி உள்ள போகுது, மேலே தான் போகும்.
இப்போ பாம்பன் பாலத்துல தண்ணிக்குள்ள போகணும்னு சொன்னீங்க,
பாம்பன் போகல, உள்ள போகாது, மேலே மட்டும்தான் போகும். நீங்க செல்லுல ராமேஸ்வரம் பாலம்னு சொல்லிட்டு அடிங்க, வரும்.
அப்படியா?
ஆமா, உள்ளெல்லாம் போகவே போகாது.
தண்ணிக்குள்ள போக மாட்டாங்களா? மேலதான் போவாங்களா?
கீழே கடல், மேலே போகாது.
ம். அப்ப கீழே கடல்லாம் முங்கிரும்ல?
கீழே கடல், மேலே வந்து தண்டவாளம்.
மேல தண்டவாளம் தண்டவாளம் மிதக்குமோ?
ஆமா, அதுல வந்து கப்பலும் போகும், போட்டிங்கும் போகும், எல்லாம் போகும். ட்ரெயின் வரக்குள்ள அந்த பாலத்தை திறக்கும்.
எப்படிங்க என்னாச்சு தண்டவாளம் மிதக்குதுன்னா அதுக்கு மேல எப்படி கப்போம்?
நீங்க செல்லில் அடிங்க, எல்லா விவரம் கூகுளில் போங்க, எல்லாமே வரும்.
கூகுள் போங்கண்ணா. கூகுள் பண்ணா நான் அமெரிக்கா தான் போகணும்.
ஏன் இங்க இங்கே அடிங்க, இந்த மாதிரி ராமேஸ்வரம் சொல்லிட்டு அடிங்க. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் அடிங்க.
யார் அடிக்கிறது?
உங்க மொபைல்ல இருந்து அடிங்க.
அப்படிங்களா? சரிங்க அண்ணாச்சி. உங்க பேருங்க அண்ணாச்சி?
சரவணன் சிதம்பரம்.
சரவணன் சிதம்பரம். சரிங்க அண்ணாச்சி, ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வராங்க.
சரிங்க சார், சொல்லுங்க.
ம் சரி, ஹாய் மட்டும் சொல்லுங்க நம்ம சேனலுக்கு.
பரவாயில்ல.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்ண்ணா.
ஒன்றும் ஒன்றாச்சு, ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் சொல்லுங்க. நாங்கள் வந்து யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம். யூடியூப் சேனல் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
யூடியூப் சேனல் வந்திருக்கோம். அதுலேருந்து நாங்கள் வந்து ஒரு வர நார்மலாக வரவங்களை பிடிச்சி இந்த மாதிரி கேட்குற மாதிரி, சரிங்களா? அது நீங்கள் இது பண்ண நல்லா பண்ணீங்க, கை கொடுத்துருவோம். ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்கப்பா?
என் பேர் குழந்தை.
குழந்தை. அதான் குழந்தை மாதிரியே மனசு வச்சிருக்கீங்க. ஒரு ஹாய் மட்டும் சொல்லிருங்க நம்ம சேனல் பார்த்து. கேமரா இருக்காங்க. சரிங்கப்பா, சாப்பிட்டு
ஏன் கூட வாங்கல ஒரு நிமிஷம். சரி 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 தாத்தா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஒன்றும் இல்லை இல்ல இல்ல அது இல்ல அது இல்ல, இங்கிட்டு போனா ஒட்டகப்பால் கிடைக்காது கரெக்டா?
அட இந்த மாதிரியா உள்ள போங்க. ஆ, கிடைக்காது.
சரி ஓகே, ஒன்றும் இல்லை. நாங்க வந்து ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். ஒன்றும் இல்லை, தான் அங்க பாருங்க ஒரு கேமரா இருக்கு பாருங்க, சும்மா திரும்புங்க, ஒன்றும் இல்லை.
சரி சொல்லுங்க.
ஆ ஆ இது வந்து ஒரு டிவி, உங்களை வந்து எல்லா இடத்துக்கும் காமிப்பாங்க சரியா? அப்படி ஒரு சேனல்ல இருந்து வரோம். இப்படி சும்மா யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சும்மா ஏதாவது கேள்வி கேட்போம் சரியா? ஓகே, ஒரு டாட்டா மட்டும் சொல்லிருங்க நாங்க பார்த்து. ஓகே ஓகே தாத்தா, பை.
அப்போ ஆ ஒன்று ஒரே நிமிஷம் நிமிஷம் ஐயா, அங்கே ஃபுல்லாக ஒட்டகப்பாலே குடிச்சு நமக்கு பழக்கமா வச்சிருக்கீங்களா? இப்போ இங்கே ஒட்டகப்பால் கேட்டால் இல்லைங்கிறாங்க, டீ மாட்டுப்பால் இருக்குங்காங்க. எங்க ஆ ஒரு நான் அங்கிருந்து தூரத்துல இருந்து பார்த்தேங்களா, பார்க்க நீங்க துபாய்க்காரமா இருந்தீங்க.
இங்கெல்லாம் இருக்காது. ஒற்றை மக்கள் ஆட்டோப்பால்.
அதான் உங்கள்கிட்ட கலர் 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 சட்டை போட்டு அலங்கராஜி அப்படிதான் வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை, நான்
மாலை ஆனாச்சு அண்ணாச்சி ஒரு நிமிஷம் இருங்க.
நேரம் வேலைக்கு நேரம்.
அப்படிங்களா? ஒரே நிமிஷம். நாங்க ஒரு டிவில இருந்து வராங்க, ஒரு டிவி டிவி சேனல்ல இருந்து வரோம். நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? நம்ம கேமரா பார்த்து ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அப்புறம் அப்புறம் நேரம் இந்த மாதிரி நேரம் பார்க்குறேன்.
அங்க பார்த்து சொல்லுங்க, சொல்லிட்டு போங்க. கையை அசைச்சிட்டு கையை அசைச்சிட்டு போங்க.
நேரம்.
<laughs>